அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரத்துல் அஹ்ஸாப் 41வது 42வது வசனங்களில் இறைவன் இவ்வாறு குறிப்பிடுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை விசுவாசிகளை, உதுகுருல்லாஹ திக்ரன் கசீரா, இறைவனை நீங்கள் அதிகமாக நினைவு கூறுங்கள். ஃபஸப்பிஹு, இறைவனை நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்கள். புக்ரத்தம் வாசீலா, காலையிலும் மாலையிலும் இறைவனை அதிகம் அதிகம் தஸ்பீஹ் செய்யுங்கள் என்று இறைவன் இந்த வசனங்களில் குறிப்பிடுகிறான். சமீப காலகட்டங்களில் நம் மக்களுடைய அவசர காலகட்டங்களில் அதிகமாக குறைந்து விட்ட அமல்களில் திக்ரு செய்யக்கூடிய அந்த விஷயங்களும் தஸ்பீஹ் செய்யக்கூடிய அந்த விஷயங்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்து சொல்லக்கூடிய அந்த விஷயங்களுமே ரொம்ப ரொம்ப குறைந்து விட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இறைவனை திக்ரு செய்யக்கூடிய அந்த நபர்கள், தஸ்பீஹ் செய்யக்கூடிய அந்த நபர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனித்துவமானவர்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சீரு ஃபி தரீகி மக்கா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுனுடைய வீதிகளில் நடந்து வந்தாங்க. அவ்வாறு வரக்கூடிய நேரத்தில் ஃபமர்ர அலா ஜபலின், ஒரு மலையை கடந்து வர்றாங்க. யுகாலு லஹு ஜும்தான், அந்த மலைக்கு வந்து ஜும்தான் என்று சொல்லப்படும். சீரு, வேகமாக செல்லுங்கள், ஹாதா ஜும்தான், இந்த மலை ஜும்தான்கிற மலை மீது நீங்கள் வேகமாக செல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு விஷயத்தை நினைவு கூர்றாங்க. ஏன் நினைவு கூர்றாங்க என்று சொன்னால், ஜும்தாங்கிறது வந்து மக்காவினுடைய வெளிப்பகுதியில் அதை சுற்றி எந்த ஒரு மலையுமே கிடையாது. அது ஒரு தனித்துவமான மலை. அதன் காரணமாக ஒரு ஞாபகம் வந்து ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. சபக்கல் முஃபர்ரிதுன், தனித்துவமானவர்கள் முந்தி விட்டார்கள், அந்தஸ்தில் முந்தி விட்டார்கள் என்று சொன்னாங்க. அப்போ தோழர்கள்லாம் கேட்குறாங்க, மல் முஃபரிதுன், தனித்துவமானவர்கள்னா யாருன்னு சொல்லி கேட்கக்கூடிய நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நம்ம எதை அசால்ட்டாக நம்ம விட்டுட்டு போகிறோமோ, எந்த விஷயத்தில் நம்ம கவனக்குறைவாக இருந்து கொண்டு இருக்கோமோ அந்த விஷயத்தை தான் சொன்னாங்க. அத்தாக்கிரீன் அல்லாஹ வத்தாக்கிறார், இறைவனை அதிகம் அதிகம் நினைவு கூறக்கூடிய மக்கள், இறைவனை அதிகம் அதிகம் திக்ரு செய்யக்கூடிய அந்த மக்கள் தான் தனித்துவமானவர்கள், அந்தஸ்தில் முந்தியவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் நமக்கு சொல்லித் தர்றாங்க. அன்பானவர்களை, நமக்கு நேரம் கிடைக்கக்கூடிய அந்த காலகட்டங்களை இறைவனை அதிகம் அதிகம் நினைவு கூறுவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்தும் கூறுவோம் இன்ஷா அல்லாஹ் தஆலா.